எப்பயோ காணாமல் போயிருப்பார்.
அதாவது ஒரு விஷயங்க, ஒரு விஷயம் அது ஜீன்ஸ் படத்தில் நடித்து முடிச்சதுக்கப்புறம் ஐஸ்வர்யா ராயை புக் பண்ணி நான் நடிக்கணும்னு விஜய் படத்துக்கு ஐஸ்வர்யா ராயை புக் பண்ணுறாங்க.
ம்.
ஐஸ்வர்யா ராய் இவன் யாருன்னே தெரியல அப்படிங்கிற கண்டிஷனில் அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு இல்லை. உடன் ஜீன்ஸ் படத்தில் பிரசாந்த் ஐஸ்வர்யா ராயோட காம்பினேஷன் பண்ணியாச்சு.
புரியல. ஜீன்ஸ் படத்தில் பிரசாந்த் ஐஸ்வர்யா ராய். ஆமாம்,
இப்போ விஜய்யும் அதாவது பிரசாந்துக்கு ஈவனான ஆள் கிடையாது, விஜய் மேலதாங்கிறத நிரூபிக்கிறதுக்கு ஒரு உலக அழகி வேணும்.
ஓகே. அந்த ஏற்றி வச்சுக்கணும்.
அந்த தரத்தை ஏற்றி வச்சுக்கிறதுக்கு உலக அழகி ஆஃபர் பண்ணுறானுங்க.
நம்ம வந்து அப்போ பீக்கில் இருக்காங்க ஐஸ்வர்யா ராய். ஆமாம்.
ஆமாம், ஐஸ்வர்யா ராயை பிடிக்கிறதுக்கு பிஆர்ஓ வச்சுக்கிட்டு ட்ராவல் பண்ணுறப்ப இவரோட ஃபோட்டோவை காட்டியிருக்கானுங்க. அந்த ஃபோட்டோ காட்டி இவன் எவனே தெரியல, இவன் கூடலாம் நான் எதுக்கு நடிக்கணும்னு அந்த அம்மா வந்து அப்பயே ரிஜெக்ட் பண்ணியிருக்கு. அது எவ்வளோ அறிவாளியாக இருக்கு பாருங்க.
ம்.
என்ன தமிழ்நாடுல இருக்கிற அத்தனை பேருக்கு முன்னால் ஐஸ்வர்யா ராய் அறிவாளியாக இருந்திருக்கு, அப்போவே ரிஜெக்ட் பண்ணியிருக்கு. சரி,
ஆக்சுவலாக ஜீன்ஸ் பட வாய்ப்பு ஃபர்ஸ்ட் அஜித்துக்கு தான் வந்ததா தகவல்.
அஜித்துக்கு அதை தான் சொல்கிறேன்.
அது கால் ஷீட் பிரச்சனையால்.
இது இது அது நிறையா விஷயம், அது சார்ந்த விஷயம்லாம் அது யூடியூப்ல நிறையா இருக்குது. நான் வந்து இந்த விஷயத்துக்கு சொல்ல வரேன்.
ம்.
இப்போ நீங்கள் ஐஸ்வர்யா அதான் சொல்கிறேன்.
ஓகே. விஜய் அந்த போட்டி மனப்பான்மை அப்படி இருந்திருக்கு அப்போ விஜய்க்கு.
இப்போ ஓகே, அந்த உலக அழகி வேணான்னா நான் உலக அழகி பிடிக்கிறேன் அப்படிங்கிற மூமெண்ட்டுக்கு தான் அடுத்தாப்புல பிரியங்கா சோப்ரா.
ம்.
பிரியங்கா சோப்ரா என்னன்னா வந்தாச்சு, கமிட் ஆயாச்சு, நடிச்சாச்சு. எது என்னடா தமிழன்னு சொல்லிட்டு சைனாக்காரனை கூட்டிகிட்டு வந்து ஹீரோன்னு சொல்லி நடிக்க வச்சுட்டு இருக்காங்க.